திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. பல தலங்களை வழிபாடு செய்த ஞானசம்பந்த பெருமான் திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்திலிருந்து மதுரையம்பதியாகிய திரு ஆலவாய்க்கு எழுந்தருளிய போது அந்த ஊரினுடைய எல்லையிலே ஆலவாய் கோபுரத்தை தரிசித்த உடனே அருளி செய்த அற்புதமான திருப்பதிகம் மங்கையர்க்கரசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருப்பதிகத்தினை அருளி செய்தார்கள். அத்திருப்பதிகத்தினை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை மங்கையர் கரசி வளவர்கோன் பாவை வரிவழை கை மட மானியே மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவழை கை மட மானியே பங்கயச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கயற் கண்ணி தன்னோடு அமர்ந்த அங்கயற் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் எதுவே ஆலவாயாவதும் இதுவே. ஏ ஏ.